படம் பார்க்க வரக்கூடிய மக்கள் அந்த தலைப்பை பார்த்து அவங்க சிந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாராம். யாருக்கும் எந்தவித மனக்கசப்பு ஏற்பட்டுவிடக் கூட சொல்லுவாராம். பார்த்தீர்களா? இப்படி ஒரு அற்புதமா யோசிக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய நடிகரை நீங்க பார்க்க முடியுமா? இவர் திடீர்னு என்ன பண்றாரு, மைக்கை பிடுங்கி இனிமேல் நம் தலைவர் புரட்சி நடிகர் அல்ல puratchi thalaivar என்று ஆவேசமாக கூற அத்துணை பேர் என்ன பண்றாங்க, puratchi thalaivar வாழ்க, puratchi thalaivar வாழ்கன்னு ஒரே கரகோஷம் விண்ணை பிளக்கிறது. அந்த மீட்டிங்லையும் puratchi thalaivar சொன்னவர் யாரு? மரியாதைக்குரிய KAK அவர்கள்தான் தலைவருக்கு puratchi thalaivar என்று பெயர் சூட்டினார். Makkal thilagam mgr, இவருக்கு எத்தனையோ பேர் இருக்குங்க. Makkal thilagam, புரட்சி நடிகர், பொன்மன செம்மல், வாத்தியார் அப்படின்னு சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் அவருக்கு puratchi thalaivar என்று பெயர் சூட்டியவர் யார் தெரியுமா? கூறுகிறேன், கவனமாக கேளுங்கள். Makkal thilagam mgr கட்சி ஆரம்பித்து சில மாதங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேரணி போறாங்க. எங்க? கவர்னரை பார்க்க. எதற்காக? அப்பொழுது வேறொரு கட்சி இருந்தது. அந்த கட்சியை பற்றி முறைகேடுகளை பற்றி புகார் கொடுக்க, மனு கொடுக்க ஆளுநர் மாளிகைக்கு போறாங்க. ஒரு பெரிய பேரணி. அப்பொழுது அந்த பேரணியில் தலைவர் கூட இருந்தவர் யார் தெரியுமா? அதன் பிற்பாடு makkal thilagam MGRஓடு கூட அந்த ஜீப்ல இருந்தவர் யாருன்னா அதிமுகவின் அமைப்பு செயலாளர் மற்றும் நாடாளுமன்றத்தின் மேலவை உறுப்பினராக இருந்தவர் மரியாதைக்குரிய KAK Krishnasamy அவர்கள். அதாவது KA Krishnasamy அவர்கள். அவருக்கு எப்பொழுதுமே தலைவர் மேல தீரா பற்று பாசம் அதிகம். அந்த பெரிய கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா புரட்சி நடிகர் mgr வாழ்க அப்படின்னு கரகோஷம் போயிட்டே இருக்கு. இவர் திடீர்னு என்ன பண்றாரு, மைக்கை பிடுங்கி இனிமேல் நம் தலைவர் புரட்சி நடிகர் அல்ல puratchi thalaivar என்று ஆவேசமாக கூற அத்துணை பேர் என்ன பண்றாங்க, puratchi thalaivar வாழ்க, puratchi thalaivar வாழ்கன்னு ஒரே கரகோஷம் விண்ணை பிளக்கிறது. அப்பொழுது இதை சற்றும் எதிர்பாராத puratchi thalaivar mgr என்ன பண்றாரு, என்ன KAK, என்ன ஆயிற்று என்று makkal thilagam MGRக்கு மிகப்பெரிய வியப்பு. என்ன KAK, என்ன ஆச்சு அப்படின்னு அவரை பார்த்து கேட்க அவர் காதில் விழவில்லை. அந்த அளவுக்கு அந்த சத்தம் போய்கொண்டிருக்கிறது. அதன் பிற்பாடு அங்கிருந்து அத்தனை பேரும் puratchi thalaivar mgr வாழ்கன்னு அவ்வளவு பேரும் சொல்றாங்க. அதாவது அதுவரை புரட்சி நடிகராக இருந்த நம் makkal thilagam MGRஐ puratchi thalaivar என்று பெயர் சூட்டியவர் யாருன்னா மரியாதைக்குரிய KA Krishnasamy அவர்கள், KAK. அதே மாதிரி சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மீட்டிங் போடுறாங்க. அந்த மீட்டிங்லையும் puratchi thalaivar சொன்னவர் யாரு? மரியாதைக்குரிய KAK அவர்கள்தான் தலைவருக்கு puratchi thalaivar என்று பெயர் சூட்டினார். இதோடு மட்டுமா, makkal thilagam MGRஇன் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் இந்த படக்காட்சி பார்த்தீங்கன்னா மதுரையில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்பொழுது அந்த படத்தை காண வெளியூர்லேருந்து ஒரு நபர் வராரு, மதுரைக்கு வராரு. டிக்கெட் கிடைக்கல, ஹவுஸ் ஃபுல்லாகிடுச்சு.
Puratchithalaivar MGR படம்னா சும்மாவா? இவருக்கு மிகப்பெரிய துயரம். ஐயையோ, தலைவர் படத்தை பார்க்க முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாரு. உடனே அந்த டிக்கெட் வாங்க வச்சிருந்த பணத்துல ஒரு லாட்டரி சீட்டு வாங்குறாரு. வேண்டா விருப்பம் வாங்குறாரு. மறுநாள் பார்த்தீங்கன்னா அவர் வாங்கிய அந்த லாட்டரி சீட்டுக்கு லட்ச ரூபாய் பரிசு விழுந்து விட்டது. அவர் வாழ்க்கையில மறக்கவே முடியாதா? பார்த்தீர்களா? இதுல இருந்து என்ன தெரியுது? அதாவது puratchithalaivar MGR ஐ நம்பி கெட்டவர் யாருமே இல்லை, நம்பாமல் கெட்டவர் தான் உண்டு. இதோடு மட்டுமா, puratchi thalaivar பெயரை சொன்னாலே அதிர்ஷ்டம்தான். அந்த ஏழை வாழ்க்கையில் மறக்கவே முடியாதா? பார்த்தீர்களா? இப்படி ஒரு தலைவர் நீங்க பார்க்க முடியுமா? makkal thilagam MGRஇன் திரைப்படத்துல அந்த டைட்டில் பட தலைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா பிரமாதமா இருக்கும். உலகம் சுற்றும் வாலிபன், நாடோடி மன்னன், திருடாதே அப்படின்னு சொல்லிக்கொண்டே போகலாம். சந்திரோதயம். அதாவது தலைவர் சொல்லுவாராம், படத்துக்கு தலைப்பு மிக முக்கியம், நல்ல நேரம் அப்படின்னு சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன்னா படம் பார்க்க வரக்கூடிய மக்கள் அந்த தலைப்பை பார்த்து அவங்க சிந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாராம். யாருக்கும் எந்தவித மனக்கசப்பு ஏற்பட்டுவிட கூட சொல்லுவாராம். பார்த்தீர்களா? இப்படி ஒரு அற்புதமா யோசிக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய நடிகரை நீங்க பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. The one and only real hero Puratchithalaivar MGR. Puratchi Thalaivar, புரட்சி தலைவி இவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால், வாழ்ந்தவர்கள் கோடி, மறைந்தவர்கள் கோடி, ஆனால் மக்களின் மனதில் நிலையா நின்ற இரு முதலமைச்சர்கள் யார்? அவர் puratchithalaivar MGR மற்றும் puratchithalaivi amma அவர்கள்.